ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு முக்கியமான தலைப்பு தான். இந்த மோசடி ஆவணங்களை ரத்து செய்வதற்காக வந்து பதிவு தமிழ்நாடு பதிவுத்துறை ஒரு சர்க்குலர் போட்டாங்க. அதை வந்து சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிடுச்சு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அது. ஆனால் சட்டத்திலேயே வந்து பார்த்திங்கன்னா மோசடி ஆவணங்களை ரத்து செய்வதற்கான ஒரு சட்டப்பிரிவு இருக்குது. அதை வந்து பதிவுத்துறை வந்து பயன்படுத்துகிறதே கிடையாது. அது அந்த பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு ஆச்சுங்களா. பதிவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு பிரிவு எண்பத்தி மூணு பிரிவு. அதில் என்ன சொல்லுது பார்த்தா, பதிவு செய்யும் அலுவலர் குற்ற வழக்கினை தொடரலாம். தம் அலுவல் முறையில் பதிவு செய்யும் அலுவலர் ஒருவருக்கு தெரிய வருகிற இந்த சட்டத்தின்படியான குற்றச்செயல் எதற்குமான குற்ற வழக்கானது நேர்வுக்கேற்ப அந்த குற்றச்செயல் செய்யப்பட்டிருக்கிற ஆட்சியர் நிலவரங்களின் மாவட்டத்தின் உள் மாவட்டத்தின் ஆவண பதிவுத்துறை தலைவர், பதிவாளர் அல்லது சார் பதிவாளர் எவரொருவராலும் அல்லது எவருடன் இசைவுடனும் தொடங்கப்படலாம். உட்பிரிவு ரெண்டு, இச்சட்டத்தின்படி தண்டிக்கப்படத்தக்க குற்றச்செயல்கள் இரண்டாம் வகுப்பு குற்றவியல் நடுவர் ஒருவரின் அதிகாரங்களுக்கு குறையாத அதிகாரங்களை செலுத்துகிற நீதிமன்றம் அல்லது அலுவலர் எவராலும் விசி விசாரிக்கப்படத்தக்கதானாகும். அப்படின்னா எண்பத்தி மூணு பிரிவுப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டிய கடமை யார் இருக்குது? சப்ரிஜிஸ்டார், ரிஜிஸ்டாருக்கு இருக்குது. அதை பேஸ் பண்ணி ஒரு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதுரை கிளையில் ஒரு தீர்ப்பு வந்திருக்குது. தீர்ப்பு நாள் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. நீதியரசர் ஸ்ரீமதி தான் கொடுத்துருவாங்க. ரிட் பெட்டிஷன் எம்டி நம்பர் நூற்றி தொண்ணூத்தொம்பது பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மனுதாரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முகமது அஷ்ரஃபா அஷ்ரக். எதிர்மனு யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட காரைக்குடியோட மாவட்ட பதிவாளர். ரெண்டாவது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கமணியோட சப்ரிஜிஸ்டாரு. மூணாவது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாகூர் அனிஃபா. நாலு மெஹராஜ் பேகம். அஞ்சு ஜானவாஸ். இவங்க என்ன கேட்குறாங்க, ப்ரேயர் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, writ petition filed under Article two twenty seven Constitution of India praying issuance of writ of mandamus to direct the respondents one and two to cancel forged gift settlement deed, amendment deed and forged release deed, document number two ten of two thousand twenty four, two seventy of two thousand twenty four, twenty one thousand executed with forged document and concealment of facts respondent three and five based on the petition application dated ரெண்டு ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி.
ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த மாவட்ட காரைக்குடியோட மாவட்ட பதிவாளருக்கும் சிங்கமுனியோட சப்ரிஜிஸ்டாருக்கும் இவங்க ஒரு ஒரு மனு கொடுத்துருக்காங்க. என்னென்னா வந்து இந்த நாகூர் அனிஃபா, மெஹராஜ் பேகம் ஞானம் இவங்கெல்லாம் வந்து ஒரு ஒரு மோசடியாக ஒரு தான பத்திரம், ஒரு திருத்த பத்திரம், ஒரு விடுதலை பத்திரம் இதெல்லாம் ரெடி அந்த டாக்குமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த டாக்குமெண்ட் நம்பர் போட்டு இதை பண்ணியிருக்கிறத ரத்து ரத்து பண்ண சொல்லி நான் கொடுத்த உங்கள்கிட்ட கொடுத்த அந்த மனுவின் அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க நீங்கள் வந்து உத்தரவு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன உத்தரவு போட்டிருக்காங்கன்னா, நீதியரசர் வந்து ரெண்டு ரெண்டு பக்கம் தான் இருக்குது. நீதியரசர் என்ன சொல்கிறாங்க, the first respondent is directed. அது யார் என்ன சொல்கிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதை பாருங்கள். Order the present writ petition has been filed for issues of writ of mandamus direct the respondent one and two to cancel the forged gift settlement deed and amendment deed forged document so so document number so and so executed with forged documents and concealment facts of respondent three to five பேர் petitioner. இரண்டு ஏழில் இவங்க கொடுத்த அந்த மனுவின் அடிப்படையில் இந்த ஒன்று ரெண்டு எதிர்மனுதாரர்கள் யார், மாவட்ட பதிவாளர், காரைக்குடி மாவட்ட பதிவாளரும் சிங்கமுனி சப்ரிஜிஸ்டாரும் அந்த மூணு முதல் அஞ்சு எதிர்மனுதாரர்கள் பொய்யாக ஏற்படுத்தி அந்த ஆவணங்களை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீதியரசர் என்ன உத்தரவு போடுறாங்க, the first respondent is directed to issue notice to the petitioner and respondent three and five and conduct enquiry under section eighty three and pass appropriate orders with within a period of eight weeks from the date of receipt of copy of this order. என்ன சொல்கிறாங்கன்னா, பதிவு சட்டம் எண்பத்தி மூணு படி மனுதாரருக்கும் அந்த எதிர் மனுதாரர்களுக்கும் நோட்டீஸ் கொடுத்துட்டு இந்த தீர்ப்பு கிடைச்சதுலேருந்து எட்டு வாரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு போட்டுக்கிறாங்க. இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மோசடி ஆவணம் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை ரத்து பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து மாவட்ட பதிவாளருக்கும் சம்மந்தப்பட்ட அந்த ப சப்ரிஜிஸ்டர் சார் பதிவாளருக்கும் டாக்குமெண்ட்டோட பதிவு தபாலில் ஒரு மனுதை கொடுத்துட்டு ஒரு இருபது நாளில் ஒரு மாதம் வெயிட் பண்ணிவிட்டு அவங்க நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னா நீதிமன்றத்தில் ரிட்டு போட்டிங்கன்னா அவங்க என்ன பண்ண, வேறு வழி இல்லை. இந்த உத்தரவின் அடிப்படையில் அவங்க விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா, நாம போ வந்து டாக்குமெண்ட் நீங்கள் உங்கள் ஒரு டாக்குமெண்ட் வச்சுருப்பீங்களா, வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு ஃபோர்ஜி டாக்குமெண்ட்னா குற்றவியல் நடவடிக்கை அவங்க பேரில் இவங்க எடுத்தே ஆகணும், வேறு வழி இல்லை. இவங்க போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுப்பாங்க. இந்த உத்தரவை போட்டிருக்க நீதிமன்றம் போட்டிருக்க அந்த உத்தரவை அந்த சார் பதிவாளர் வந்து மாவட்ட பதிவாளர் வந்து நிறைவேற்றலை அப்படின்னா அடுத்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு எடுக்கலாம். இப்போ அதிகாரிகளை போல் வேலை வாங்கணும் அப்படின்னா கோர்ட்டை தவிர உங்களுக்கு உங்களால் வேறு நடவடிக்கை அது அது கடைசி வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். உத்தரவு வாங்கிட்டு அந்த உத்தரவுப்படி அவங்க செயல்படுத்தலை நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு நீங்கள் தொடுத்தால் மட்டுமே நீங்கள் நினச்ச விஷயத்தை அடைய முடியும். ஏன்னா அதிகாரி பூரா பூரா கரப்ஷன், லஞ்சம், எந்த வேலையும் செய்கிறது கிடையாது.
அது சட்டப்படி அந்த தீர்ப்பு விவரத்தை நான் உங்களுக்கு ரெண்டு மூணு பக்கம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்க கொடுக்குறேன், எடுத்து பயன்படுத்திக்கங்க. இது மூலியமாக மோசடி ஆவணங்களை பத்திரப்பதிவு சட்டம் பிரிவு எண்பத்தி மூணு படி நீ ரத்து செய்ய நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம்னு தெரிஞ்சுக்கலாம். சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு புது சட்டம் ஒன்று வந்திருக்குது. அது வந்து இன்னும் டிராஃப்ட் தான் ரெடி பண்ணியிருக்காங்க, மாதிரி தான். இன்னும் வந்து அது அமலுக்கு வரத்துக்கு ரொம்ப நாளாகும். அது வரைக்கும் இந்த பதிவு சட்டத்தை பிரிவு எண்பத்தி மூணை பயன்படுத்தி உங்கள் மோசடி ஆவணங்களை நீங்கள் ரத்து பண்ணுறதுக்கு இந்த தீர்ப்பை நீங்கள் கண்டிப்பாக பயன்படுத்திக்கலாம். எதையுமே நான் சொல்கிறேனே, வாயில் சொன்னால் நீதிமன்றம் ஏற்றுக்காது. இந்த மாதிரி முன் தீர்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி பயன்படுத்தும் போது அதற்கான நிவாரணம் பெற்றுக்கலாம். முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு மனு கொடுக்கணும் சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு. ஒரு ஒரு மாதம் கொடுத்துட்டு இந்த மாதிரி போலியான ஆவணம் ஏதாவது தெரிஞ்சுதுன்னா நீங்கள் ரத்து பண்ணுறதுக்கு மனு கொடு பதிவு தபாலில் கொடுங்க. கொடுத்துட்டு நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்புறம் நேராக Court டுக்கு வந்து வந்துட்டிங்கன்னா ரிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கான பரிகாரம் கிடைச்சிரும். அதுக்குள்ளேயே நடவடிக்கைகள்லாம் எடுக்கலைன்னா அந்த நீங்கள் நீதிமன்றம் அதுக்கு நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நடவடிக்கை எடுத்துருவாங்க. சம்மந்தப்பட்ட வேலை சம்மந்தப்பட்ட பா சார் பதிவாளரே வந்து மாவட்ட பதிவாளரே கிரிமினல் கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுத்துருவாங்க. போலீஸில் கொடுத்துட்டு நமக்கு போலி ஆவணமும் ரத்தாயிடும், குற்றவியல் வழக்கும் நடக்கும். இந்த மாதிரி குற்றம் செய்கிறவங்க குறைஞ்சிருவாங்க. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.